கே எஸ் ராதாகிருஷ்ணனை நம்ம நான் வந்து நீண்ட காலமா பின்தொடர்ந்து வரேன். அவர் வந்து அவ்வளவு தீவிரமான தெலுங்கு பக்தர்னு சொல்லணும். தொடர்ந்து அரசியல் செயல்பாடுகள்ல ஈடுபடுறவர் தான். சரி, அது ஒன்றும் தவறு இல்லையா, அவர் இனம் அதை முன்வைத்து அவர் செய்கிறார். அப்படிதான் நம்மளும் அதை பார்த்தோம். அதுல தவறு இல்லை. திராவிட முகமூடியை போட்டுக்கிட்டு வந்தாதான் நம்ம அதை எதிர்க்கணும் அப்படின்னு நினைச்சோம். ஆனா நம்ம எப்பவும் சொல்றது போல திராவிடம்ன்றது ஒரு தொடக்க நிலை தான், அதோட முதிர்ந்த நிலை தான் இந்துத்துவம்னா அவரும் அதே மாதிரி Stalin அவரை மதிக்கவில்லை. Udayanidhi Stalin ஐ போய் சந்திக்க சொல்லியிருக்கிறாங்க அவருக்கு எம்பி சீட்டு வேணும்னா. இதெல்லாம் அவருக்கு ரொம்ப காயப்பட்டு, நான் காமராஜர் காலத்துல அரசியலுக்கு வந்தேன், அண்ணா காலத்துல வைகோ, அப்புறம் வைகோ கூட இருந்தேன், கருணாநிதிக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தேன், என்ன போயிட்டு நீங்க Udayanidhi எல்லாம் போய் பார்க்க சொல்றீங்க அப்படின்னு அவரு அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறார். அதற்கு பிறகு அவர் போய் சேர்ந்த இடம் இன்று BJP. BJP யில இன்னைக்கு இருந்துகிட்டு என்ன பண்றாருன்னா இந்த லாபியை பண்ணிக்கிட்டு இருக்காரு. பவன் கல்யாணுக்கும் அவருக்கும் ரொம்ப நெருக்கம், அது அவரே பல முறை சொல்லியிருக்காரு, காணொலிகள் காட்சிகள் எல்லாம் வெளியே வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பவன் கல்யாண்கிட்ட பேசி இந்த காய்களை பாஜகவிற்காக நகர்த்தி கொண்டிருப்பது இந்த கே எஸ் ராதாகிருஷ்ணன் தான்.